ஓகே, வணக்கம் மாணவர்களே. இந்த வீடியோ பதிவில் நாம் பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற tnpsctamil அலகு ஏழில் இருக்க திருக்குறளில் இருக்கிற ஏழாவது அதிகாரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு நான் வந்து பெரியாரை துணைக்கோடல்னா நன்றி நன்றி நன்னெறி நன்னெறி செலுத்தும் பேரறிவுடையாரை துணையாக கொள்ளுதல். அதான் வந்து சிம்பிளான மீனிங். உள்ள அறிஞர்களை வந்து பெரிய வயதில் மூத்தவர்களை அறிஞர்களை வந்து நம்ம வந்து துணையாக வச்சுக்கிட்டால் வந்து நல்லது அப்படின்னு வந்து இந்த அதிகாரங்கள் வந்து இந்த அதிகாரம் வந்து நமக்கு உணர்த்தும். இதில் பத்து திருக்குறள் இருக்குது. இதற்கான ஒன்லைனர் பிடிஎஃப், இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. இதுக்கு முன்னாடி நடத்தின ஆறு அதிகாரங்களோட வீடியோ பதிவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் வந்து அதையும் வந்து பாருங்கள். விலாவரி விளக்கம் பண்ணியிருப்பேன் நான். இதை வந்து இப்போ நம்ம நடத்துகிறேன். ஓகே, இந்த அதிகாரத்தை வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு நடத்துகிறேன். பத்து திருக்குறள் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வந்து நடத்திடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதிகாரம் வந்து இந்த பெரியாரை துணைக்கோடல். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனிங்க. ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு குறள் போகலாம். ஃபஸ்ட்டு குறள் பார்த்தோம்னா, அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். ஓகேவா? பொருள் பாருங்களேன். அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சி அடைந்தோரை நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் வந்து சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அறநெறியை போற்றவங்களும் அறிவில் தெளிந்த முதிர்ச்சி அடைந்தோர் பெரியோரையும் வந்து நம்ம வந்து அவங்களோட நட்பை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அவங்களோட நட்பை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அதான் வந்து சிறந்தது. இப்போ வந்து பாரு, இப்போ வந்து குறள் பாருங்கள். அறனறிந்துனா அறநெறியை அறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை, கேண்மையா நட்பு. திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். அவங்களோட நட்பை வந்து நாம் வந்து ஆராய் திறனறிந்துனா ஆராய்ந்தறிந்து தேர்ந்து கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும், ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதான் வந்து அந்த குறளோட மீனிங். குறள் மறுபடியும் சொல்லுங்கள். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். சிம்பிள். ஓகே, நெக்ஸ்ட் சொற்பொருள் பாருங்க. மூத்தனா வந்து முதிர்ந்த, கேண்மைனா நட்பு, தேர்ந்துனா ஆராய்ந்து, தேர்ந்துனா ஆராய்ந்து. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போகலாம். உற்ற நோய் நீக்கி உறா அமை முற்காக்கும் பெற்றியார் பேணி தமரா கொளல். தமக்கு வந்து துன்பத்தை வந்து போக்கி, எனக்கு ஒரு துன்பம் வந்துருச்சு அதை போக்கி இனி அத்துன்பம் வேறு யாருக்கும் வராதவாறு காக்கும், முன்னதாகவே காக்கும் தன்மையுடைய பெரியோரை வந்து நம்ம வந்து போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். பேணினா வந்து போற்றி. அப்போ உற்ற நோய்னா தமக்கு வந்த துன்பத்தை நீக்கி, உறாமைனா வந்து அத்துன்பம் மேலும் வராதவாறு மேலும் வராதவாறு முற்காக்கும், முன்னதாகவே காக்கும். பெற்றியார்னா வந்து பெருமையுடையோர், பெற்றியார்னா வந்து பெருமையுடையோர், பேரறிஞர் அப்படி சொல்லலாம். பேணினா போற்றி கொள்ளுதல் வேண்டும். அப்படிப்பட்டோரை வந்து நம்ம வந்து போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். அதான் அந்த குறளோட மீனிங். ஓகேவா? சொற்பொருள் பாருங்களேன். நோயினா துன்பம், உறாமைனா துன்பம் வராமல், பெற்றியார்னா வந்து பெருமையுடையார், பெற்றியார்னா பெருமை உடையார். அவ்வளோதான். நெக்ஸ்ட் தேர்டு குறள் பார்க்கலாம். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குழல்.
அறிவறிந்த பெரியோரை, அறிவில் சிறந்த பெரியோரை வந்து போற்றி அவரை வந்து உறவாக நாம் வந்து ஏற்றுக்கொள்ளுதல் வேண்டும். அதான் வந்து ஒருவர் பெறக்கூடிய பெற வேண்டிய அரிய பெயர்களுள் அரிய பெயராமுமா. நீங்கள் பெற வேண்டிய அரிய பெயர்கள் பெயர் அரிய பெயர் என்னன்னா வந்து அறிவில் சிறந்த பெரியோரை, நல்லா மதுரை பெரியோர் தான், வயசில் மூத்தவங்க தான், ஆனால் வந்து அவங்க அறிவில் வந்து சிறந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பெரியோரை வந்து போற்றி நம்ம வந்து உறவாக கொள்ள வேண்டும். அதான் வந்து ஒருவன் பெற வேண்டிய அரிய பெயர்களுள் அரிய பெயராகுமா அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. கொழல் இங்கே பாருங்களேன், பேணினா வந்து போற்றி, தமர்னா உறவினர். இப்போ குறள் படித்து பாருங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிது, ஒருவன் பெற வேண்டிய அரிய பெயர்களுள் எல்லாம் அரிது என்னன்னா பெரியாரை, பெரியாரை அறிவில் சிறந்த பெரியோரை பேணி தமரா கொழல் போற்றி உறவினராக ஏற்றுக்கொள்ளல் வேண்டும். இப்போ குறள் சொல்லுங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொழல். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள். ஓகேவா? இது பார்த்தாச்சு. ஃபோர்த்து குறள் பார்ப்போம். ஃபோர்த்து குறள் ஈஸி தான். தமியர் பெரியர் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தம்மை விட அறிவில் சிறந்த, தமிர்னா தமிர்னா தம்மை விட, தம்மை விட அறிவில் சிறந்த பெரியோரை, அதாவது பெரியார்னா அறிவில் சிறந்த பெரியோரை தமரானா வந்து ஏற்று நடத்தல், ஏற்று ஒழுகுதல், தமரா ஒழுகல். தமரா ஒழுகல்னா ஏற்று நடத்தல். என்னன்னா எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட செயலாகும்னா வன்மையுள் எல்லாம் தலை, நீ வந்து வலிமையுள் எல்லாம் வலிமையாகுமா. ஏற்று நடத்தலே வலிமைக்கெல்லாம் வலிமையாகும், அதான் வந்து சிறந்ததாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றார். தமியர் பெரியர் தமரா ஒழுகல் வன்மையுள் எல்லாம் தலை. தாங்களை தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வன் வலிமைக்கெல்லாம் சிறந்த வலிமையாகும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. இதோட பொருள் பாருங்களேன். வன்மைனா வந்து வலிமை, ஒழுகுதல்னா ஏற்று நடத்தல், தலைனா வந்து சிறப்பு, தெரியும் நமக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து குறள் பார்ப்போம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவனும் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். ஒன்றும் இல்லை, தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை வந்து உலகம் வந்து கண்ணாக கொண்டு நடத்தால், அப்படிப்பட்டவங்க தான் வந்து தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும். யார் வந்து சொல்யூஷன் தராங்களோ அவங்கள தான் இந்த உலகம் வந்து அவங்கள தான் இந்த உலகம் வந்து ஏற்று நடக்கும். அப்படிப்பட்டவங்கள வந்து மன்னனும், அதான் வந்து மன்னனும் அப்படிப்பட்டவரை மன்னனும் சூழ்வாரை சூழ்ந்து கொளல், மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்தல் வேண்டுமா. அப்படி நட்பாக்கி கொள்வது தான் அந்த மன்னனுக்கு வந்து சிறப்பானதாகும். இப்போ ரீட் பண்ணுங்க பாருங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னனும் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இதில் சூழ்வார்னா அறிவுடையார், சூழ்ந்து கொள்ளல்னா நட்பாக்கி கொள்ளுதல். ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்ப்போமா? இந்த இலக்கண குறிப்புலாம் வந்து நான் இலக்கண கிளாஸ் வரப்போ நடத்துகிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து குறள் ரொம்ப ரொம்ப ஈஸி. தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லனாய் செற்றார் செய் கிடந்ததில்.
தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லனாய் செற்றார் செய்கிறதில். தக்கார்னா வந்து தகுதியுடைய பெரியோர். அப்படி அவரை வந்து அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடத்தலாம் வந்து இனத்தனாய்னா சார்ந்து நடக்க வல்லவருக்கு தான் ஒழுக வல்லனான பகவர் பக வல்லனான் செற்றார் செய் கிடந்ததில். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லனானா அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லவருக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு எதுவுமே இல்லையாமா. பகைவர் உங்களுக்கு வந்து தீங்கே செய்ய முடியாதான். எப்போனா நீங்கள் பெரியாரை வந்து பெரியோரை வந்து சார்ந்து நடந்தீங்கன்னா வந்து பகைவர் வந்து உங்களுக்கு தீங்கே செய்ய முடியாது அப்படின்னு வந்து இந்த குறள் சொல்லுது. குறளில் ரீட் பண்ணுங்கள். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லனாய் செற்றார் செய் கிடந்ததில். ஓகே, நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பாருங்கள். தக்கார்னா தகுதியுடைய பெரியோர், செற்றார்னா பகைவர், இல்லுனா இல்லை. இதுக்கு முன்னாடி விருந்தோம்பல்ல இல்லுனா வந்து விருந்து வீடுன்னு பார்த்தோம். இந்த பெரியாரை துணைக்கோடல்ல இல்லுனா இல்லை அப்படின்றது பொருள். எல்லாம் வந்து கவனமாக நோட் பண்ணுங்கள், கரெக்டாக படிங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை, இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகைமை எவர். இடிக்கும் துணையாரை, இடிக்கும்னா வந்து கடிந்துரைக்கும். ஒரு தீமை செயலை கண்டா, தீயன இவற்றை கண்டால் பெரியார் வந்து கடிந்து இடித்து உரை உரைப்பாங்களா, இது தப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா. அப்படிப்பட்ட த- பெரியோரை வந்து நாம் வந்து துணையாக வச்சுருந்தோம்னா வச்சு துணையாக வச்சுருந்தோம்னா துணையாக கொண்டிருந்தால் உங்களை வந்து வீழ்த்தக்கூடிய வலிமையானவர் எவரும் இல்லையாமா. உங்களை யாராலுமே வீழ்த்த முடியாமல் அப்படிப்பட்ட பெரியோரை வந்து நீங்கள் துணையாக வைத்திருந்தால் உங்களை வீழ்த்தக்கூடிய வலிமையானவர் அப்படின்றவர் எவரும் கிடையாது அப்படின்னு வள்ளுவர் தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. ஓகேவா? இதோட சொல் பொருள் பாருங்க. இடிக்கும்னா கடிந்துரைக்கும், தகைமைனா வந்து தன்மை. இப்போ குறள் ரீட் பண்ணுங்க. இடிக்கும் துணையாரை ஆழ்வார் யாரோ கெடுக்கும் தகைமை எவர். உங்களை கெடுக்கும் தகைமை, கெடுக்கும் தன்மையுடையவர் எவர் அப்படின்னு வந்து குறள்ல இருக்கு. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரோ கெடுக்கும் தகைமை எவர் அப்படின்னு ஈஸியாக இந்த குறள் வந்து புரிஞ்சு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். நெக்ஸ்ட் குறள் ரொம்ப ரொம்ப ஈஸி. இடிப்பாரை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இடிப்பாறைனா வந்து குற்றம் கண்டு க எடுத்துரைப்பார், குற்றம் கண்டு எடுத்துரைப்பார். அப்படி அப்படியோட துணை இல்லாத அரசன், துணை இல்லாத அரசன், பாதுகாப்பு இல்லாத அரசன், அவனை கெடுக்கும் அரசன் இல்லாட்டியும், அவனை கெடுக்கும் பகைவர் இல்லாட்டியும் அவனே தானே கெட்டெழிஞ்சிருவானாமா அப்படின்னு தான் அந்த குறள் சொல்லுது. குறள் வாங்க. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள். குற்றம் கண்ட இடத்தில் இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவன் இல்லாவிட்டாலும் தானே கெட்டெழிவான். இதான் அந்த குறளோட மீனிங். ஒரு சொல் பொருள் பாருங்க. இடிப்பார் கடிந்துரை, கடிந்து கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். இடிப்பார்னா க இது தப்பு இது சரி அப்படின்னு வந்து கடிந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிடுவார். அதான் வந்து இடிப்பார். ஏமாறானா பாதுகாவல் இல்லாத, பாதுகாவல் இல்லாத. ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்ப்போமா? இந்த குறள் முறையோட மறுபடியும் சொல்லுங்கள். இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும்.
இது ஈஸி. முதலில் நைன் அடுத்த குறள். முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. இப்போ வந்து நீங்கள் முதலீடு போடாத முதலீடு இல்லாத வணிகருக்கு வந்து அதனால் வரும் லாபம் வந்து அவனுக்கு எதுவுமே கிடையாது. அதே போல தான் வந்து நம்மளை தாங்கி காப்பாற்ற பெரியோரோட துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. அவன் வந்து நிலையாகவே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து நிலைத்த அவங்களுக்கு வந்து நிலையான தன்மை வந்து இருக்காங்க. யாரும் இல்லைன்னா பெரியாரை வந்து துணையாக கொண்டாத கொள்ளாதவர்களுக்கு நிலைத்த தன்மை வந்து கிடையாது அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. குறளை வந்து ஒரு இடம் மறுபடியும் சொல்லி பாருங்க. முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சார்பில்லாருக்கு இல்லை நிலை. மதலைனா வந்து துணை. மறுபடியும் வந்து பொருள் சொல்லுங்க பாருங்க. முதலீடு செய்யாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அதே போல் உங்களை வந்து தாங்கி காப்பாற்றும் பெரியாரின் துணையை கொள்ளாதவர்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை, நிலைத்த தன்மை இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஓகே, நெக்ஸ்ட் டென்த்து குறள் பார்ப்போம். டென்த்து குறள் ரொம்ப ஈஸி. பல்லார் பகை கொள்ள நீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். நல்லவர் ஒருவரோட நட்பை வந்து கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதை விட பத்து மடங்கு உயர்ந்ததான். பத்தடுத்தனா பத்து மடங்குன்னு பொருள் கொடுத்துருக்காங்க. பத்தடுத்தனா பத்து மடங்கு அப்படின்னு பொருள் கொடுத்துருக்காங்க. அதான் பல்லார் பகை கொள்ள நீர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடர். பலரை பகைத்து கொள்வதை விட பத்து மடங்கு தீமையானது. அதான் வந்து ஃபஸ்ட்டு லைனு. பல்லார் பகைக்கொள்ள நீர் பத்தடுத்த தீமைத்தே, அதான் பலரை பகைத்து கொள்வதை விட பத்து மடங்கு தீமையானது. எப் எதுனா வந்து எப்போனா நல்லார் தொடர்க்கை விடல், நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுதல். ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள், ரொம்ப ரொம்ப சிம்பிளான குறள், படிச்சுங்க. பல்லார் பகைக்கொள்ள நீர் பத்தடுத்த தீமைத்து நல்லார் தொடர்க்கை விடல். ஓகேவா? பத்தடுத்தனா வந்து பத்து மடங்கு. சூப்பர். ஓகே, இப்போ வந்து இந்த பெரியாரை துணைக்கோடல் அதிகாரத்தோடு இருக்கிற பத்து திருக்குறளை வந்து நம்ம பார்த்தோம். அதுக்கான சொல் பொருள் பொருள் எல்லாமே நான் வந்து விளக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகேவா? புரிஞ்சவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு அதிகாரத்தில், திருக்குறள் அதிகாரத்தில் வந்து நான் சந்திக்கிறேன். வந்து இதுக்கான பிடிஎஃப் ஒன்லைனர் மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ச இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கிறேன். Thank you. Bye bye.